உலக அறிவாளிகளே வணக்கம். Tamil sarkaarுக்காக நான் உங்கள் விஜயகுமார். ஓ பன்னீர்செல்வம் ஒரு காலத்துல அதிமுக பிரபலமா இருந்தவர். இன்னைக்கு சுயேட்சை வேட்பாளராக ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார். வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர், தோல்வியுற்றால் govarnar. இதுதான் அவருடைய நிலைமை. வெற்றி பெறலாம், வெற்றி பெற்று அவர் மத்திய அமைச்சரானார்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா தமிழக பொதுப்பணித்துறையை சீரழிச்சவரே அவர் தான். kaveri ஆத்துல மண் அள்ளி ட்ரைனிங் அவருக்கு. அவர் வந்து மத்திய அமைச்சரான உடனே ganga ஆத்துல மண் அள்ள விடலாம். bjp வந்து பல லட்சம் கோடிக்கு ஓனராக்கக்கூடிய ஒரே தகுதி உள்ள ஒரு அமைச்சர்னா நம்ம பன்னீர்செல்வம் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. அவர் ஏன் அதிமுக விட்டு வெளியில வந்தாரு? சாரி, வெளியில வரல, விரட்டி அடிக்கப்பட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் சினிமாவில் நடிக்கும் போது சொந்த உழைப்புல வாங்கின வீடு இப்போ அதிமுக தலைமையகமா இருக்கக்கூடிய ஒரு அலுவலகம். அவர் வந்து சொந்த உழைப்புல வாங்கினது. அந்த தெருவில் ஒரு பேர் இருக்குல்ல, ramar சொல்லிட்டு, அவருடைய வீடு தான் எம்ஜிஆர் வாங்கினார். அந்த வீட்டை ஆளுங்களை விட்டு கெட்டபாரை வச்சு இடிக்க வச்சார் தெரியுங்களா? அது மிகப்பெரிய ஒரு தவறு. எம்ஜிஆரையே அவர் இடிச்சதுக்கு சமம் அது. அதனால அவருடைய வாழ்க்கை வந்து அதிமுக விட்டு இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம போயிட்டார். இனிமேல் அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். எனக்கு தெரிந்த வரைக்கும் அறிஞர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வச்சிருக்கிற பணத்துல வந்து சேஃப்டியா இருக்கணும்னா bjpல தொடர்ந்து இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அமைச்சராக இருந்து ganga ஆறு, yamuna ஆறு இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு அவர் சுத்தலாம். ஆனா அவரு கவர்னரோ மத்திய அமைச்சரோ ஆவது உறுதி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.